Chennai யில் Armstrong குடும்பத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் O Panneerselvam நேரில் ஆறுதல் கூறி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
அறிந்து புரிந்து கைது செய்து உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அப்பொழுதுதான் எதிர்காலத்தில் இது போன்ற படுகொலை துயரச் சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாங்க இந்த வழக்கு.
இறந்தவர் மிகப்பெரிய மனிதாபிமானி, அனைத்து மக்களிடம் அன்பும் பண்பும் பாசத்தோடும் பழகக்கூடியவர். தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருப்பதனால் அவருடைய மரணம் குறித்து சிபிஐ விசாரணை கண்டிப்பாக வேண்டும் என்பதை நாங்களும் வலியுறுத்துகின்றோம். நான் இது குறித்து விரிவான அறிக்கையை அன்றே வெளியிட்டிருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் Armstrong இல்லத்திற்கு சென்று அவரது குடும்பத்தாரை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் O Panneerselvam ஆறுதல் கூறிய பிறகு செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம்.